ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக ETamil நியூஸின் தலைமை ஆசிரியர் செந்தில் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சந்திரன். வணக்கம்
சார். அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாயிருச்சு, எடப்பாடி வெளியே செங்கோட்டையன் உள்ளே அப்படின்னு பல கதைகள் போய்கிட்டு இருந்தாலும் அண்ணாமலை அவருடைய பதவியை குறித்ததான சந்தேகங்கள் இன்னும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. அண்ணாமலையுடைய பேச்சுக்கள்ல முன்னாடி இருந்த மாதிரியான ஒரு இது இல்லை. அவர் பதவி அவருக்கு இருக்குமா அப்படிங்கிற சந்தேகம் நீடிச்சுக்கிட்டே இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
உண்மைதான். இப்போ நீங்கள் ரெண்டு பெரிய குழப்பமா இருக்கு. அதிமுகவில் ஒரு பக்கத்து குழப்பம் இருக்கிற மாதிரியே பிஜேபிலையும் ஒரு குழப்பம் ஓடிக்கிட்டே இருக்கு. யார் மாநில தலைவர் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. காரணம் என்னன்னா, எடப்பாடி போய் பார்த்து பேசிட்டு வந்தார்ல, அமித்ஷாவை பார்த்தப்ப தனியாக பேசினார், ஒரு 5 நிமிஷம் பேசினாரு. அப்போ மீடியேட்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா CV Shanmugam தான் இருந்தது. CV Shanmugam தான் இருந்தார். அப்போ என்ன சொல்றாரு, அண்ணாமலை இருக்கக்கூடாதுங்க, அவர் சரியா இல்லை. காரணம் என்னன்னா, எங்கள் எல்லா தலைவர்களையும் ரொம்ப விமர்சனம் பண்ணிட்டாரு. நான் அவரு மாத்துங்கன்னு சொல்லி தான் நான் வெளியே வந்தேன். ஸோ நான் அவரோட இருக்கிறப்ப திருப்பி வந்தால் நல்லா இருக்காதுங்க அப்படின்னு சொல்றாரு. யாரு? அமித்ஷா சொல்லிட்டாரு. அப்படி சொல்லிட்டு வர்றப்ப தான் அமித்ஷாவுக்கு ஒரு கோவம் வருது. என்ன கோவம் வருது? நம்ம தலைவரை மாற்ற சொல்லிட்டு போறாரு அப்படிங்கிறப்ப இவர் இல்லாமல் நம்ம பண்ணுவோங்கிறத தான் செங்கோட்டையனுடைய இரா ஆரம்பிக்குது. அவர் செங்கோட்டையனை தூக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இது சுத்தப்படாது. என்ன காரணம்னா, எடப்பாடி கடைசி வரைக்கும் என்னன்னா, ஒரு அமித்ஷா ஒரு உள்துறை அமைச்சர், ஒரு பெரிய ஆல் ஓவர் நேஷனல் லீடர் அவர் வந்து இவங்க பார்த்ததை ஒரு போட்டோ போடுறாரு, கூட்டணி பேச்சுவார்த்தைங்கிற மாதிரி மறைமுகமாக சொல்றாரு அவரு. இது வரைக்கும் பாருங்க, ஒரு எடப்பாடி போயிட்டு வந்தாரு, இது வரைக்கும் எதை பத்தியுமே ஒத்துக்கல, சொல்ல மாட்டேங்கிறாரு. காரணம் என்னன்னா, என்னது மாநில நலன் சம்பந்தமா பேசினேங்கிறாரு, என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிறாரு அவர், புரியுதுங்களா? அதே மாதிரி ட்விட்டு போட்டது சம்பந்தமா என்ன அமித்ஷா அப்படி போட்டிருக்காரு ட்விட்டு போட்டிருக்காருன்னு கேட்டா KP Munusamy என்ன சொல்றாரு, இல்ல இல்ல அது தனிப்பட்ட கருத்தா இருக்கும் அப்படிங்கிறாரு. ஸோ இப்படி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறதை வந்து admk மேல ரொம்ப கோபமா இருக்கு bjp அது. ஸோ அதனாலதான் என்ன நினைக்கிறாங்க, செங்கோட்டையனை கையில் எடுத்து, ஏன்னா எடப்பாடியை நம்பாம சும்மா அடுத்த லெவல் பண்ணுவோம் அப்படிங்கிறதுனால தான் அந்த ஒய் ஸ்கேல் செக்யூரிட்டியில் ஆரம்பிச்சு எல்லா ஒர்க்கும் அவருக்கு செங்கோட்டையனை பக்காவான ஒரு ஸ்டேட் லீடருங்கிற மாதிரி பெரிய லெவலில் கொண்டாடணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டாடுறாங்க. அது ஒரு பார்ட். இந்த மீன் டைம் எடப்பாடி வந்ததுக்கப்புறம் இவரை கூப்பிடுறாங்க. யாரு சார்? அண்ணாமலை சாரை கூப்பிடுறாங்க. அண்ணாமலை சார் போகிறாரு, போய் பார்க்குறாரு. பேசுகிறப்ப அவர் ஒரு பெரிய ஒரு வழக்கமாக போடுவார்ல, அண்ணா வணக்கண்ணாங்கிற மாதிரி அங்கே போய் ஒரு போட்டார். என்ன போடுறாரு? இல்லைங்க, ரொம்ப எடப்பாடி வந்து ரொம்ப நம்பிக்கை இல்லாத ஆள். ரெண்டாவது அதே மாதிரி அவர் வந்து ரொம்ப நம்மளை வந்து அது என்னெல்லாம் ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டாரு. என்னைய மாற்று வரைக்கும் அதிமுக பிஜேபியோட கூட்டணி இல்லைங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு. ஸோ அது நல்லா இருக்காதுங்க, admk கூட்டணின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா என்னைய கூட மாத்துனா மாத்திருங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டார்.
அதுக்கு முக்கிய காரணம் யாருன்னா நிர்மலா சீதாராமன் தான். காரணம் என்னன்னா, நிர்மலா சீதாராமன் ஒரு முடிவு பண்றாங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட அண்ணாமலையை பத்தி பக்காவா எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க அண்ணாமலை.
ம்.
காரணம் என்னன்னா, அண்ணாமலையுடைய சூழ்நிலை என்ன? ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க அண்ணாமலை பெரிய லெவல்ல பணம் பார்த்துட்டாரு, போனா வந்தாருங்கிற மாதிரி பெரிய கடுமையான ஒரு புகார் இருந்தது. அதே மாதிரி அவர் மைத்துனர், அவருடைய நண்பர்கள் வீட்டிலலாம் அந்த வேடசந்தூர் இந்த ரைடு இந்த விஷயங்கள்லாம் நடந்தது.
ம்.
ஏன்னா அவங்க ஆமாம், அந்த டிபார்ட்மெண்ட் அவங்க டிபார்ட்மெண்ட் தானே, ஐடி தானே ரைடு உங்களுக்கு.
செங்கல் குவாரி. ம். ம்.
ஸோ ஐடி ரைடு எல்லாத்துலையும் பக்காவாக அவங்க ரெக்கார்டெல்லாம் பக்காவாக எடுத்து கிட்டத்தட்ட 200 கோடி 230 கோடி கிட்டத்தட்ட பெரிய லெவலில் அண்ணாமலை தொடர்புடைய ஆட்கள்கிட்ட பணம் இருக்கு.
ம்.
இந்த கரெக்டாக இந்த ஒரு 3.5 வருஷத்துல 3 வருஷத்துல அவங்க பெரிய லெவலில் பணம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத வந்து நிர்மலா சீதாராமன் பக்காவா ரெக்கார்டா அமித்ஷாட்ட கொடுத்தது இல்லாமல் மோடிட்டையும் கொடுத்துட்டாங்க. இப்போ நீங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு வந்து நீங்கள் அமித்ஷாவோட modi ரொம்ப காட்ஃபாதர் மாதிரி இருந்து அவரை காப்பாற்றிட்டு இருக்கார்.
ம். ம்.
காரணம் என்னன்னா, அவர் ஐபிஎஸ் ஆஃபீஸரு, அவர் ரிசைன் பண்ணிட்டு வந்தார், ஒரு யங்ஸ்டரு அப்படிங்கிறத நான் modi அந்த ஒரு மைண்ட் தாட்லேயே இருக்கிறதுனால தான் அப்படியே எங்கே பார்த்தீங்கன்னாலும் எல்லாத்தோட அண்ணாமலையோட ஒரு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இறங்கி சாஃப்டாக பேசுவார்.
ம்.
ஸோ அதனால இந்த முறை என்ன பண்ணிட்டாங்க இவங்க நிர்மலா சீதாராமன் பக்காவா எல்லாத்தையும் ஓட்டு உடைச்சிட்டாங்க.
ம்.
ஸோ இனிமே வந்து மோடிட்டையும் பெருசாக பருப்பு வேகாதுங்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு அண்ணாமலை.
ம்.
ஸோ அதெல்லாம் நானா என்ன அண்ணாமலை ஒரு பிடி பிடிச்சிக்கிட்டாரு, நீ எடப்பாடிங்கிறப்போ நீங்கள் அதிமுகன்னு முடிவு பண்ணீங்கன்னா என்னை ஒதுக்கி விட்டுருங்க அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை எடுக்கிறார்.
ம். ம்.
ஏன்னா அவங்களா கழட்டி விட்டுட்டாங்கன்னா நமக்கு ரொம்ப மைனஸ் ஆகிடும். ஸோ ஏடிஎம்கேங்கிறதுனால நீங்கள் என்னை ஒதுக்கி விட்டுட்டீங்கன்னா நான் இப்படி எனக்கு வேறு ஏதாவது எம்பி முடிஞ்ச எம்ஓஎஸ் இப்படி ஏதாவது பண்ணி கொடுத்தீங்கன்னா ஐயா நான் பொழைச்சிக்குவீங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தலைவர் அப்படி போயிட்டார்.
ம்.
ஸோ இந்த ஒரு லெவலில் அவர் இருக்கிறார்.
ம்.
இப்போ bjp என்ன முடிவுன்னா, எடப்பாடி இல்லாத அதிமுக வச்சுக்கிறதா, அண்ணாமலை இல்லாத bjpயை தமிழ்நாட்டில் வச்சுக்கிறதா, என்ன பண்றதுங்கிறது தான் இப்போ ஒரு பெரிய ஒரு குழப்பமா ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
இதுதான் சரியான குழப்பம் போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா சார். கண்டிப்பா சார். இப்ப செங்கோட்டையனுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கண்டிப்பா அமித்ஷாவினுடைய உத்தரவு இல்லாம குடுக்க வாய்ப்பே இல்ல. இது உண்மையாகவே வந்து எடப்பாடிக்கு வைக்கக்கூடிய செக்கா?
100%. ஆமா,
அப்படி ஒருவேளை எடப்பாடியை நீக்கிட்டு செங்கோட்டையன் அவர்களை கொண்டு வந்தாலும், அதிமுக, bjp கூட்டணின்னு மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு எடுபடும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. இன்னொன்னு தொண்டர்களை எப்படி அது திருப்திப்படுத்தும் அப்படிங்கிறதும் இருக்கு. அது எந்த அளவு வகையில சாத்தியம்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை நீங்க செங்கோட்டையனை வந்து bjp, அதாவது கொங்குல இன்னொரு லீடர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரப்டிவ் எல்லாமே யாரு, நீங்க வேலுமணி தங்கமணியை அவங்க பெருசா bjp பார்த்துக்கல. ஸோ அப்படி பார்க்குறப்ப கொங்குல வந்து ஓரளவு சொன்னதை கேட்டுக்கிற ஆட்கள், ஓரளவு ஒரு ரீசனபிள் மேன் யார் அப்படின்னு பார்த்தா செங்கோட்டையன், சீனியர் மேன் அப்படிங்கிறதுனால அவர் மேலே ஒரு bjpக்கு அவர் மேலே ஒரு சாஃப்ட் கார்னர், அதனால அவரை கையில் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம், ம். ம்.
ஒன்று. பட் bjp என்ன நினைக்குது, எடப்பாடி ஒரு நம்பத்தகுந்தவான ஆள் கிடையாது, ஸோ அவர் இல்லைன்னா என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்குறப்ப பொதுச் செயலாளருங்கிற இடத்துல அவரை கொண்டு போகலாம்.
ம். ம்.
ஏன் ஈவன் ஸோ சிஎம் கேண்டிடேட்டாக கூட அவர் அனௌன்ஸ் பண்ணலாம். ஸோ ரெண்டுல ஏதோ ஒன்று முடிவு பண்ணது bjp செங்கோட்டையனை வச்சு அந்த ஒரு கேமுக்கு அதுக்கு வந்து ஒய் பாதுகாப்பெல்லாம் கொடுத்து கொண்டு போனாதான் அவரு கொஞ்சம் நம்பிக்கையாக வருவார்.
ம். ம். ம்.
சரி, நீங்கள் எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு நீங்கள் ஒதுக்கிட்டீங்கன்னா கடைசி நேரத்தில் சிக்கலாயிரும்னு நினைக்கிறாரு அவர். ஸோ நீங்கள் எனக்கு நான் தயாராக இருக்கேங்க எல்லாத்துக்கும், பட் எனக்குன்னு சில விஷயங்களை நீங்கள் உத்தரவாதம் கொடுத்தீங்கன்னா தானே நான் ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னு கேட்போம்ல நம்ம.
ம். ம்.
அந்த அடிப்படையில் தான் செங்கோட்டையன் பேசுகிறப்ப என்ன சொல்லுவாங்க, ரைட்டு உங்களுக்கு இந்த பாருங்க ஒய் ஸ்கேல் செக்யூரிட்டி ரெடி பண்ணுறோம், நீங்கள் பக்காவாக இனிமேல் உங்களுக்கு தான் எல்லாம் அப்படி இப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு சரி ரைட்டு பரவாயில்ல நம்மளை காப்பாற்றுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை அவருக்கு இருக்குது.
கண்டிப்பா.
அதனால தான் அவர் இறங்கி கொஞ்சம் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாரு.
ம், ம்.
அது ஒரு பார்ட்டு. பட் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு விஷயம், bjp அதிமுக கூட்டணி தலைவர்கள் மத்தியில் இருக்குது. பட் அதிமுக பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள் மத்தியில் கடுமையான அதிருப்தி bjp மேலே. காரணம், மைனாரிட்டி வாக்குகள் சுத்தமாக கிடைக்காது.
ம்.
இவங்களோட சேர்ந்து போனாவே இந்த மதவாதம் இந்த ஒரு சிக்கல்ல இருக்கிற. ஏன்னா நீங்கள் ஜெயலலிதாவை பார்த்தீங்கன்னா modi ஒரு லீடர், modi ஒரு பெரிய ஃப்ரெண்டுங்கிறத தாண்டி கூட்டணி ஒரு காலத்துலேயும் அவங்க வந்து தேர்தல்னு வந்தால் நீ எங்கே போங்க நான் இந்த பக்கம் போய் அவ்வளோதான்.
ம்.
பாலிசி விஷயங்கள்ல சில ஒருத்தர் பேசிக்கலாம், போகலாம் வரலாம். ஸோ அப்படி தான் இருந்தாங்களே விட ஜெயலலிதா கடைசி வரைக்கும் அவங்க டில் டெத் அவங்க அப்படி தான் இருந்தாங்க. bjp விஷயத்தில் ஒரு டிஸ்டன்ஸ்ல இருந்தாங்க.
ம்.
பட் இவங்க போய் கீழே இறங்கிட்டாங்க. ஸோ வேறு வழி இல்லை. ஸோ அதிமுகவில் ஒரு டீம் வந்து என்ன நினைக்குது, bjp வேண்டாம்னு நினைக்குது.
ம்.
ப்ரோ bjp ஆன்டி bjpன்னு ஏடிஎம்கேல ஒரு டீம் உருவாகுது.
ம்.
அப்படி பார்க்குறப்போ நீங்கள் செங்கோட்டையனை கையில் எடுத்தீங்கன்னா ப்ரோ bjpக்கு செங்கோட்டையன் தலைவராக இருப்பார், ஆன்டி bjpக்கு எடப்பாடி தலைவராக இருப்பார். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கு.
ம்.
நீ ஒரு ஆமாம், நீங்கள் பாருங்க டெவலப்மெண்ட் அப்படியே நீ அசம்பிளி போயிட்டு இருக்கு.
ம்.
நீ அசம்பிளி முடிஞ்ச உடனே பாருங்களேன், நீ ஏப்ரல் எண்டெல்லாம் வந்து ஒரு பெரிய லெவலில் bjpயில் பெரிய கடுமையான குழப்பமாயிரும்.
ம். ம். ம்.
CV Shanmugam, KP Munusamy, Jayakumar அவங்கெல்லாம் எடப்பாடி அவர்கள் இருந்துட்டு அவங்க வந்து bjp வேண்டான்னுங்கிற மாதிரி வரும். இந்த டீம் வந்து கொங்கு பெல்ட்டு பட்டு ஓபிஎஸ் இவங்க எல்லாம் செங்கோட்டையன் சொல்கிறது தான் கரெக்டு, அவர் தான் சீனியர் அப்படின்னு அவங்க ஒரு டீம் வந்துடும்.
ம். ம்.
ஸோ இப்படி ஒரு குழப்பங்கள் போயிட்டே இருக்கு சந்திரன்.
ம். கண்டிப்பா சார். இப்போ அண்ணாமலை அமித்ஷாவை சந்திச்சாரு. அதுக்கப்புறம் இவர் வந்து senkottaiyan அமித்ஷாவை சந்திக்கிறத தாண்டி இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா பொன் ராதாகிருஷ்ணன் அமித்ஷாவை சந்திச்சாரு. அப்புறம் tamilisai அவர்களும் ஒரு சில வார்த்தைகள் அவங்க பேசுறதுல வந்து வித்தியாசமா இருக்கு. அண்ணாமலைக்கு எதிரான சூட்சமமான கருத்துக்களா இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ இப்போ அண்ணாமலையை நீக்கிட்டு அதற்கு அதிமுகவோட இணங்கி போகக்கூடிய ஒரு தலைவரை பாஜகவுக்கு பிளான் பி மாதிரியும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் செய்திகள் பார்க்க முடியுது. அது எந்த வகையில சாத்தியம்னு பாக்குறீங்க?
ஆமா, 100%. ஏன்னா நீங்க bjp தலைமை முடிவு பண்ணிடுச்சு, admk வேணும். இப்போ இல்லைனாலும் நம்மளுக்கு அடுத்த வரும் பார்லிமெண்ட் எலெக்ஷன் இன்னும் 4 வருஷம் ஓடிடும்ல, 5 வருஷம் தானே, டக்குன்னு ஓடிடும்.
ம். ம்.
ஸோ அதனால அவங்க என்ன நினைக்கிறாங்க, பார்லிமெண்ட் எலெக்ஷன் இருந்தால் நம்மளுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஸோ இப்போலேருந்து டைட் பண்ணி admk கொண்டாந்துட்டா 26, அதுக்கப்புறம் அப்படியே போனால் கரெக்டாக இருக்கும், பார்லிமெண்ட் அப்படியே போகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஸோ அதனால admk கூட்டணி bjp, admk bjp confirm.
ம்.
அதை bjp தலைவர்கள் எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க.
ம்.
ஸோ நீங்கள் அண்ணாமலை முரண்டு பிடிச்சிக்கிட்டே இல்லை வேண்டாம், நான் எடப்பாடி இருந்தால் நான் பண்ண மாட்டேன், இல்லை ஏடிஎம்கேனா வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா எவ்வளோ நாள் அமித்ஷா அதை கேட்டுட்டு இருப்பாரு.
ம்.
ஆல்டர்னேட்டிவாக யார் பண்ணுவா இப்போதைக்கு, ஒரு யார் பண்ணலாம் அப்படின்னு ஒரு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பொன்னார் இருக்காரு.
ம்.
பொன் ராதாகிருஷ்ணன் பார்த்தது நீங்கள் எனக்கு தெரிஞ்சு பொன் ராதாகிருஷ்ணன் பார்த்தாரு, tamilisai பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க தாண்டி admk அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா நயினா நாகேந்திரனுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க.
வேணாம். ம்.
காரணம் என்னன்னா ஒரு இணக்கமாக போவார், ஏற்கனவே எல்லாத்துக்கும் பழக்கமானவர், சீட் ஷேரிங்கில் ஆரம்பித்து எல்லாத்தையும் என்ன சில சீட்டு வந்து கொங்குலெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஜேபியும் நாங்கள் வேணும்னு கேட்கோம், ஏடிஎம்கேயும் கேட்கோம்.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து நயினார் நாகேந்திரன் மாதிரி ஆட்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த வகையில் தான் பொன்னார் மேலேயும் அவங்க ஒரு எப்பயுமே, ஏன்னா நீங்கள் அவ்வளோ அவமானப்படுத்தினார் யார், அண்ணாமலை.
ம்.
அவர் வந்ததுக்கப்புறம் ஒரு 3 வருஷமாக பார்த்தீங்கன்னா சீனியருங்க வர பொன்னார்லாம் ரொம்ப மன ரீதியாக ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தாங்க.
ம். ம்.
ஸோ ஆனாலும் அப்படியே சரி ரைட்டு வந்துட்டோம், நம்ம கொஞ்சம் பொறுமையாகவே இருப்போங்கிறதுல பொன்னார்லாம் கொஞ்சம் கூட பேசுறது இல்லை, அமைதியாகவே இருந்தார்.
ம்.
அதனால bjp என்ன நினைக்குது, ஏன் பொன்னாரை வச்சா என்ன பண்ணலாமே, இந்த எலெக்ஷனை முடிக்கிற வரைக்கும் அவரை வச்சுக்கலாமே அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஸோ அதோட ஒரு வெளிப்பாடு தான் அவருடைய சந்திப்பு.
ம்.
ஆமாம்,
கண்டிப்பா சார். ஸோ இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து bjp கட்சியை வளர்க்கல, அவர் தன்னைத்தானே வளர்த்துக்கிட்டாரு, காசு சம்பாதிக்கிறாருன்னு சொல்லிட்டு எஸ்வி சேகர்ல இருந்து சுற்றி இருக்கக்கூடிய மூத்த பாஜக தமிழ்நாட்டு யூனிட்ல இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாமே அதிருப்தியில தான் இருந்தாங்க. கேடிஆர்னு சொல்லக்கூடிய கேடி ராகவன் அவருடைய விவகாரத்தில் தொடர்ந்து நிர்மலா சீதாராமன் அவர்களும் இவர் மேல கோபமா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க.
ஸோ பிஜேபிக்குள்ளேயும் ஏற்கனவே அமித்ஷா கிட்ட நிறைய ரிப்போர்ட் அண்ணாமலையை பத்தி போயிருக்குது அப்படின்னும் சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் கருத்துல கொண்டு அண்ணாமலை நீக்கிட்டு ஒரு இடைக்கால தலைவர்னு யாரையும் நியமிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு இந்த தேர்தலுக்காக மட்டும் அப்படிங்கிறதும் சொல்றாங்க. ஏன்னா இன்னுமே ஜேபி நட்டா குறிச்சோ இன்னும் சில மாநிலத்திற்கான தலைவர்களும் அறிவிக்கல. கேரளாவுக்கு மட்டும் ராஜீவ் சந்திரசேகர் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, நீங்க நம்ம முதலே சொன்னோம், ஆரம்பத்திலே சொன்னோம்ல, நீ அண்ணாமலை அவர் மேல வைத்திருந்த ஒரு மிகப்பெரிய மரியாதையை அவர் வந்து முக்கிய தலைவர்கிட்ட இழந்துட்டார் அப்படிங்கிறத நம்மளுக்கு கிடைச்ச தகவல் சொல்றேன். அது குறிப்பா பாத்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் இந்த ஒரு வாரம் 10 நாள்ல அவங்க கிடைச்ச தகவல்கள் எல்லாத்தையும் ஆதாரங்கள்லாம் கொண்டு போய் அமித்ஷாட்டையும் கொடுத்துருக்குறாங்க, பிரதமர்கிட்டையும் கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால அது வந்து அண்ணாமலைக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ இனிமே நம்மளுக்கு வந்து பெரிய லெவல்ல அவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்காது, ஸோ நம்ம வேற மாதிரி ஒதுங்கிட்டாதான் நம்மளுக்கு சரியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்குமே வந்துருச்சு. அதோட வெளிப்பாடு தான் நீங்க கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல நான் வந்து யாரையும் மரியாதை குறைவா பேசலைங்கிறாரு ஒரு கட்டத்துல. இன்னொரு கட்டத்துல தொண்டர்களுடைய எண்ணத்தை நான் வெளிப்படுத்தினேனே ஒழிய நான் எனக்கு சொந்தமா எனக்கு என்ன இருக்கு அப்படின்னாரு. நீங்க கிட்டத்தட்ட அண்ணாமலை அப்படியே ஒதுக்கிறாரு. இதுதான் ஒரு சூழ்நிலை. கண்டிப்பா போன ட்ரிப்பு அரவாக்குறிச்சியில கேண்டிடேட் போட்டு விட்டாங்க அவரை. அதனால கண்டிப்பா எங்கேயாவது ஒரு இடத்துல கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் சமாளிச்சுதான் ஆகணும் அண்ணாமலை, வேற வழியே இல்லை நீங்க. அதனால அப்புறம் ஒரு அண்ணாமலைக்கு ஒரு டஃப் பீரியடு தான் இது அப்படிதான் நம்ம சொல்லணும்.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசுவோம். தங்கள் விரிவான கருத்துக்களுக்கு நன்றி சார்.
நன்றி சார்.